Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிட்னி சரியாக வேலை செய்கிறதா என்பதை இந்த இரண்டு சோதனைகளின் மூலம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நமது உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் சிறுநீரகங்களின் பங்கு இன்றியமையாதது. நமது மூளை மற்றும் இதயத்தை போலவே நம்மை உயிருடன் வைத்திருப்பதில் சிறுநீரகங்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நம்முடைய கீழ்முதுகில் அமைந்துள்ள இந்த இரண்டு பெரிய உறுப்புகள் உடலிலிருந்து கழிவுகளை, கூடுதல் திரவங்களை அகற்றுவதன் மூலம் வடிகட்டிகளாக செயல்படுவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் இரத்த அழுத்தத்தையுமே கட்டுக்குள் வைத்திருக்கின்றன. மக்கள் பெரும்பாலும் தங்கள் கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை தெரிந்து கொள்ளவும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும் ஆர்வமாக உள்ளனர். இருப்பினும் அவர்களின் சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக உள்ளதா அல்லது அவர்களுக்கு ஏதேனும் சிறுநீரக நோய் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நாள்பட்ட சிறுநீரக நோய் என்பது சிறுநீரகங்கள் சேதமடைந்து இரத்தத்தை வடிகட்ட முடியாத ஒரு நிலை. நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு நீரிழிவு நோய் முக்கிய காரணமாகும். இந்தியாவிலும் இந்த நோய் பொதுவாக நீரிழிவு நோயாளிகளிடம் காணப்படுகிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் சிகேடி நோயால் பாதிக்கப்படுவதாக ஒரு ரிசர்ச் சொல்கிறது. மற்றொரு மதிப்பீட்டின்படி 8 இந்தியர்களில் ஒருவர் நாள்பட்ட நிலையை அனுபவிக்கிறார்கள். உங்களுக்கு நாள்பட்ட சிறுநீரக நோய் இருப்பது கண்டறியப்பட்டால் கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை உள்ளது என அர்த்தம். உங்களுக்கே தெரியாமல் மெதுவாகவும் அமைதியாகவும் நாள்பட்ட சிறுநீரக நோயை பெறலாம். குறிப்பிடத்தக்க அறிகுறிகள் இல்லாமல் பல ஆண்டுகளாக நீங்கள் சிறுநீரக செயல்பாடுகளை இழந்திருக்கலாம். சிறுநீரகங்கள் செயலிழந்து தடுப்பு சிகிச்சைக்கு மிகவும் தாமதமாகும் போது மட்டுமே மக்கள் தங்கள் நிலையை பற்றி அடிக்கடி அறிந்து கொள்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பொதுவாக டயாலிசிஸ் அல்லது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. அதனால்தான் உங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்தை தெரிந்து கொள்வது முக்கியம். சிறுநீரக நோயை கண்டறிவதற்கான இரண்டு முக்கியமான குறிப்பான்கள் மதிப்பிடப்பட்ட குளோமருலர் வடிகட்டுதல் விகிதம், அதாவது EGFR மற்றும் சிறுநீர் ஆல்புமின் கிரியேட்டின் விகிதம், அதாவது UACR ஆகும். இந்த EGFR இரத்த பரிசோதனை மூலம் அளவிடப்படுகிறது. UACR சிறுநீர் பரிசோதனை மூலம் அளவிடப்படுகிறது. EGFR உங்கள் சிறுநீரகங்கள் இரத்தத்தை எவ்வளவு நன்றாக சுத்தப்படுத்துகிறது என்பதை காட்டும். UACR உங்கள் சிறுநீரில் ஆல்புமின் என்ற புரதம் இருந்தால் உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைந்துள்ளது என அர்த்தம். EGFR ஆனது வருடத்திற்கு ஒரு முறையாவது, குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் அனைவருக்கும் நிலையான சீரம் கிரியேட்டினின் அளவுகளிலிருந்து கணக்கிடப்படுகிறது. சீரம் கிரியேட்டினை விட EGFR துல்லியமானது. சீரம் கிரியேட்டினின் தசை நிறை மற்றும் வயது, பாலினம், இனம் ஆகியவற்றின் தொடர்புடைய காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. வேகமாக மாறிவரும் கிரியேட்டினின் அளவுகள், தசை நிறை மற்றும் உடல் அளவின் உச்சம் அல்லது மாற்றப்பட்ட உணவு முறைகள் உள்ள நோயாளிகளுக்கு EGFR நம்பகமானது அல்ல.
ஒரு UACR சோதனையானது 24 மணி நேரத்திற்குள் உங்கள் சிறுநீரில் எவ்வளவு ஆல்புமின் செல்கிறது என்பதை மருத்துவருக்கு தெரியப்படுத்துகிறது. சிறுநீரக நோய் 30 அல்லது அதற்கு மேற்பட்ட சிறுநீர் ஆல்புமின் சோதனை முடிவை குறிக்கலாம். முடிவுகளை உறுதிப்படுத்த சோதனை 1 அல்லது 2 முறை மீண்டும் மீண்டும் செய்யப்படலாம். டைப் 1 நீரிழிவு நோயாளிகள் 5 ஆண்டுகள் அல்லது அதற்கும் மேற்பட்டவர்கள் அல்லது டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறுநீரக பாதிப்பை கண்டறிந்து கண்காணிக்க ஆண்டுதோறும் சிறுநீர் ஆல்புமின் வெளியேற்றத்தை மதிப்பீடு செய்ய வேண்டும். மருத்துவ நிலையை மாற்றும் நோயாளிகளுக்கு அல்லது சிகிச்சை தலையீடுகளுக்கு பிறகு அடிக்கடி கண்காணிப்பு பரிந்துரைக்கப்படலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.